Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது சப்பாணி பருவத்தின் 9வது பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். ஆனந்தமே அகிலாண்ட ஈஸ்வரியே, அற்புதமே அற்புதத்தின் மோனத் தவ முக்காலம் முழுதுணர்ந்த முக்தி தரும் முழு பொருளே, கானத்தில் கலந்தாடும் கருப்பொருளே, கருவாகி உருவாகி ஞானத்தின் சுடரொளியாய் நாதத்தில் நடமாடும் நாமகளே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் 9வது பாடல். ஒழுகிய கருணை உவட்டெழு வைத்த அருட்பார்வைக்கு உளம் நெகிழ் அடியார் பவக்கடல் வற்ற அலைத்து ஓடிக் குழையொடு பொருது கொலைக்கணையை பிணையைச் சீறிக் குமிழொடு பழகி மதர்த்த கயல்கண் மடப்பாவாய் தழைகெழு பொழிலின் முசுக்கலை மைப்புயல் பாயத் தவழ் இளமதிகலை நெக்குவுகு புத்தமுதத்தோடே மழை பொழி இமயமயில் பெடை கொட்டுக சப்பாணி, மதுரையில் வளரும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அம்மையே, உன்னுடைய அருட்பார்வையால் ஒழுகும் அருள் பெருக்கெடுத்து ஓடி நெஞ்சம் நெகிழ்கின்ற அடியார்களின் பிறவிக்கடல் வற்றும்படி செய்பவளே, காதுகளில் அணிந்துள்ள குழைகளுடன் மோதிப் போரிட்டு கொலை புரியும் அம்பினையும் பெண்மானையும் கோபித்து குமிழ மலரை போன்ற நாசியுடன் நெருங்கிப் பழகும் செழித்த கயல்மீன் போன்ற விழிகளை உடைய இளம் பாவையே, இலைகளும் தழைகளும் பொருந்திய சோலையில் உள்ள ஆண் குரங்குகள் கருமையான மேகமண்டலத்தில் குதிக்கின்றன. அங்கே தவழும் இளம்பிறை சந்திரனின் கலைகள் நெகிழ்கின்றன. அதன் காரணமாக புதிய அமுதம் உருவாகின்றது. அந்த புதிய அமுதத்துடன் மழையை பொழிகின்ற இமயமலையில் தோன்றிய பெண்மயிலை போன்றவளே, மதுரையில் வளர்ந்துள்ள இளம் பெண்யானை போன்ற நடையை உடையவளே, சப்பாணி கொட்டுவாயாக. அம்மையின் அருட்கண் பார்வை அடியவர்கள் உளம் நெகிழச் செய்வதுடன் அவர்கள் பிறவி துயரையும் போக்கி அருளும் என்கிறது இப்பாடல். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். ஒழுகிய பொழிகிற, உவட்டெழ பெருக்கெடுக்க. நெகிழ்தல் உருகுதல். பவம் பிறவி. அலைத்து கெடுத்து. குழை காதணி. பொருது மோதும் போரிடும். கொலைக்கணை கொல்லும் கூரிய அம்பு போல உள்ளத்தை வருத்துவதால் கண்களை கொலைக்கணை என்பது புலவர் வழக்கு. பிணை பெண்மான். சீறி கோபித்து. மானின் மருண்ட பார்வைக்கு பெண்கள் கண்களை உவமையாகச் சொல்வதும் உண்டு. மதர்ப்பு செழிப்பு. முசுக்கலை ஆண் குரங்கு. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
ஒழுகிய கருணை உவட்டெழ வைத்த அருட்பார்வைக்கு ஒழுகிய கருணை உவட்டெழ வைத்த அருட்பார்வைக்கு உளநெகிழ அடியார் பவக்கடல் வற்ற அலைத்தோடே. உளநெகிழ அடியார் பவக்கடல் வற்ற அலைத்தோடே. குழையொடு பொருது கொலைக்கணையை பிணைய சீறி. குழையொடு பொருது கொலைக்கணையை பிணையச் சீறி. குமிழொடு பழகி மதர்த்த கயற்கண் மடப்பாவாய். குமிழொடு பழகி மதர்த்த கயற்கண் மடப்பாவாய். தழைகழே புனலில் முசுக்கலைமை புயலில் பாய. தழை கெழு புனலில் முசுக்கலைமை புயலில் பாய. தவழில மதிகலை நெக்கு ஒரு புத்தமுதத்தோடே. தவமிள மதிகலை நெக்குரு புத்தமுதத்தோடே. மழை பொழி இமயமயில் பேடை. மழை பொழி இமயமலை பேடை கொட்டுக சப்பாணி. மழை பொழில் இமயமயில் பேடை கொட்டுக சப்பாணி. மதுரையில் வளரு மடப்பிடி. மதுரையில் வளரு மடப்பிடி கொட்டுக சப்பாணி கொட்டுக சப்பாணியே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையின் புராண வரலாறு. அவற்றில் இன்று நாம் காண இருப்பது அம்மையின் திரு அவதாரம். குலசேகர பாண்டியனின் மகனான மலையத்வஜன் சிறப்புடன் ஆட்சி புரிந்து வந்தான். அவன் சூரிய குலத்தினனான சூரசேனன் என்னும் சோழ மன்னனின் மகளான காஞ்சன மாலையை மணம் புரிந்து கொண்டான். நீண்ட காலம் இவர்கட்கு மகப்பேறு இல்லாமையால் வருந்தி அஸ்வமேத யாகம் செய்யத் தொடங்கி 99 வேள்விகளை செய்து முடித்த நிலையில் இந்திரன் இன்னும் ஒரு வேள்வியும் பாண்டியன் செய்துவிட்டால் தனது பதவி பறிபோய்விடுமே என்னும் அச்சத்தில் பாண்டியனிடம் மகப்பேறு விரும்பினால் புத்திர காமேட்டி யாகம் செய்ய வேண்டும் என கூறவும் பாண்டியனும் பரிவேள்வியை நிறுத்திவிட்டு புத்திர காமேட்டி வேள்வியை செய்யத் தொடங்கினான். அப்போது அந்த வேள்வி தீயில் உலகம் யாவற்றிற்கும் அன்னையான உமையம்மை மூன்று அகவையிலுள்ள ஒரு பெண்மகவாக மூன்று தனங்களுடன் தோன்றி காஞ்சனமாலையின் மடியில் சென்று அமர்ந்தனள். நினைத்த வண்ணம் புத்திரன் தோன்றாததும் தோன்றிய பெண்மகவும் இயற்கைக்கு மாறாக மூன்று தனங்களுடன் தோன்றியதாலும் மலையத்வஜ பாண்டியன் மிகவும் வருந்தினான். அப்போது வானிலிருந்து ஒரு அருள்வாக்கானது, மன்னனே, இப்பெண் மகவுக்கு தடாதகை என்னும் பெயர் சூட்டி புதல்வனுக்குச் செய்வது போல சடங்குகள் செய்து முடிசூட்டுவாயாக. இவள் தனக்குரிய கணவனை முதல் முறை காணும்போது ஒரு தனம் தானே மறையும் என எழுந்தது. இதனால் பெருமகிழ்வுற்ற பாண்டியன் மகளின் பிறப்பை அரசு முறைப்படி கொண்டாடி மகளை சிறப்புடன் வளர்த்து வந்தான். வேதம் முதலாக ஆய கலைகள் 64யினையும் கற்றதோடு படைக்கல பயிற்சியில் வல்லவராய் திகழ்ந்தார் தடாதகை. உரிய பருவத்தில் சுமதி என்னும் அமைச்சரின் ஆலோசனைப்படி மகளுக்கு திருமுடி சூட்டி மகிழ்ந்த பாண்டியன் சில நாட்களில் விண்ணுலகு அடைந்தான். தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை செய்து முடித்த தடாதகை உலகையெல்லாம் ஒரு குடைக்கீழ் சிறப்புற ஆட்சி புரிந்து வந்தார். கன்னிப் பருவத்திலே முடிசூட்டி நாட்டை ஆண்டமையால் பாண்டிய நாடு கன்னி நாடு என்னும் பெயர் பெற்றது. ஓரளவு இச்செய்திகள் யாவும் நாம் அறிந்த ஒன்றே. ஆனாலும் இறைவி இவ்வாறு மலையத்வஜ பாண்டியன் செய்த வேள்வித்தீயில் வந்து உதிக்க காரணம் எதுவாயிருக்கும் என ஆராய்ந்த போது திருவிளையாடல் புராணத்தில் இதற்கான குறிப்பு கிடைத்துள்ளது. வித்யாதரர்களுள் ஒருவனான விஸ்வாவசு என்பவனுக்கு விச்சாவதி என்னும் பெண் இருந்தாள். இவள் அம்பிகையிடம் மிக்க ஈடுபாடு கொண்டிருந்தாள். அன்னையை சிறப்புடன் வழிபட ஏற்ற தலம் ஒன்றை கூறுமாறு தன் தந்தையிடம் வினவினாள்.
விஸ்வாவசுவும் அன்னையை துதித்து வழிபட சிறந்த தலம் மதுரை என்று கூறவும் பிச்சாவதி தந்தையிடம் விடை பெற்றுக் கொண்டு மதுரை நகரை வந்தடைந்தாள். ஆண்டு முழுமையும் பலவிதங்களில் நோன்பு இயற்றித் தவம் புரிந்தாள். ஒரு தை மாதத்தில் அங்கையர்கண் அம்மையின் திருமுன் யாழ் எடுத்து மீட்டி இனிய இசையால் அம்மையை துதித்து வணங்கிய போது அம்மை அவளின் முன் மூன்று அகவை உடைய சிறுமியாய் தோன்றி வேண்டுவது யாது என வினவ, பிச்சாவதி நின் திருவடி தாமரைகள் இடத்து நீங்காத பக்தி வேண்டும் எனவும், மேலும் அம்மையிடம் தாம் இப்போது காட்சியளிக்கும் வண்ணமே என்னிடம் தோன்றி திருவருள் புரிய வேண்டும் எனவும் வேண்டினாள். அன்னையும் அதற்கு இசைந்து, பாண்டியன் மரபில் மலையத்வஜன் என்னும் பாண்டியனின் மனைவியாக நீ வரும்போது நான் உனது புதல்வியாய் வந்து அருள் புரிவேன் என கூறினார். இதுவே அம்மை மலையத்வஜனின் திருமகளாய் அவதரித்த காரணம். நாளையும் அம்மையின் திரு அவதார சிறப்பு தொடரும். அம்மையின் திரு அவதார மகிமையையும் சப்பாணி பருவத்தின் 9வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.